குழந்தை மனம் கொண்ட Athisya T V நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். குழந்தைகளே, உங்கள் எல்லோருக்கும் பாட்டு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம பிறந்ததிலிருந்து நம்ம வாழ்நாள் முழுக்கவே பாட்டு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வியல்ல ஒரு அங்கமாவே இருக்குது. அந்த வகையில சிறார்களுக்கான பாடல்களை நம்முடைய முனைவர் மு காமராஜ் ஐயா அவர்கள் எழுதி வெளியிட்டிருக்காரு, தாலாட்டும் தாய்மடி அப்படிங்கிற தலைப்புல. இந்த பாடலை நமக்கெல்லாம் பிடித்தமான ஒரு அண்ணா பாட கேட்கலாமா குழந்தைகளே? அதிலும் குறிப்பாக நம்ம உடல் நலத்துக்கு எது எது தேவை, எது எது தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல பண்டம் தின்போம் குழந்தைகளே அப்படிங்கிற ஒரு பாட்டை நம்ம காமராஜ் ஐயா எழுதி இருக்கக்கூடிய பாட்டை விஷ்ணு அண்ணா அவர்கள் பாட நாம கேட்கலாம். வாங்க குழந்தைகளே, பாடலை கேட்கலாம்.
குட்டி குட்டி குழந்தைகளே கூல் ட்ரிங்க்ஸ் நமக்கு வேண்டாம். சுட்டி சுட்டி குழந்தைகளே கெட்ட கொழுப்பு நமக்கு வேண்டாம். குட்டி குட்டி குழந்தைகளே கூல் ட்ரிங்க்ஸ் நமக்கு வேண்டாம். சுட்டி சுட்டி குழந்தைகளே கெட்ட கொழுப்பு நமக்கு வேண்டாம். சின்ன சின்ன குழந்தைகளே சிப்ஸ் பேக்கெட் நமக்கு வேண்டாம். சின்ன சின்ன குழந்தைகளே சிப்ஸ் பேக்கெட் நமக்கு வேண்டாம். செல்ல செல்ல குழந்தைகளே சிக்கன் ரைஸ் நமக்கு வேண்டாம். செல்ல செல்ல குழந்தைகளே சிக்கன் ரைஸ் நமக்கு வேண்டாம். குட்டி குட்டி குழந்தைகளே கூல் ட்ரிங்க்ஸ் நமக்கு வேண்டாம். சுட்டி சுட்டி குழந்தைகளே கெட்ட கொழுப்பு நமக்கு வேண்டாம். பொட்டு பொட்டு குழந்தைகளே பொரித்த காரம் நமக்கு வேண்டாம். பொட்டு பொட்டு குழந்தைகளே பொரித்த காரம் நமக்கு வேண்டாம். மொட்டு மொட்டு குழந்தைகளே மிட்டாய் இனிப்பு நமக்கு வேண்டாம். மொட்டு மொட்டு குழந்தைகளே மிட்டாய் இனிப்பு நமக்கு வேண்டாம். குட்டி குட்டி குழந்தைகளே கூல் ட்ரிங்க்ஸ் நமக்கு வேண்டாம். சுட்டி சுட்டி குழந்தைகளே கெட்ட கொழுப்பு நமக்கு வேண்டாம். நன்றி.
குழந்தைகளே, நம்ம அண்ணா பாடின பாடல் எப்படி இருந்தது? அண்ணா பாடின பாட்டிலிருந்து கருத்துக்களை எல்லாம் எடுத்துட்டீங்களா? கண்டிப்பா இதுல இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்களும் பின்பற்றணும் அப்படின்னு Athisya T V நினைக்குது. இதே போல உங்களினுடைய பாடல்களாகட்டும் கதைகளாகட்டும் நம்முடைய Athisya T Vல வரணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு உங்களுடைய கதைகளை அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.